அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கன்னிராசி. எதையுமே கூர்ந்து கவனிக்கக்கூடிய அபார திறமை கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, எதையுமே ரொம்ப ஒரு கூர்ந்து கவனிக்கக்கூடியவங்களா நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி அந்த கூர்ந்து கவனிக்கிறதுனால என்னமோ அந்த ஒரு விஷயம் அவங்க மனதுக்குள்ளே ஆழமாக பதிந்துடும். அதே மாதிரி நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க ரொம்ப பொறுமைசாலிங்க. எதுலேயுமே அவசரமாக செய்யணும், அவசரமாக பண்ணணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. பொறுமையை கடைபிடிக்கலாம். பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் பேசுவாங்க. அதே மாதிரி மற்றவர்களை பேச வைத்து ஆழம் பார்ப்பதிலையும் ரொம்ப வல்லவர்களாக நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியங்க. இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம கன்னிராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் அப்படிங்கிறதுனாலே என்னமோ இவங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப ஒரு திறமசாலிகளாக அதீத புத்திசாலிகளாக நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க எந்த கடவுளை வழிபட்டாங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னா ஸ்ரீமன் நாராயணனை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். இது நான் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம் கூட உங்களை விட்டு விலகி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ராசி கடவுள் அப்படிங்கிற ஒரு ஸ்ரீமன் நாராயணன், அவரை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கும்பகோணம் அருகில் இருக்கிற பட்டீஸ்வரர் விஷ்ணு துர்க்கையை வழிபட்டுக்கிட்டு வாங்க. அந்த கடவுளை வழிபடுறதன் மூலியமாகவும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைந்து நன்மை அதிகரிப்பது. நிச்சயமாக இந்த கோவிலுக்கு நீங்கள் போய் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். அதே மாதிரி நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ அடுத்து வருகின்ற 15 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பிறக்கின்ற ஆகஸ்ட் மாதத்துல இருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வருமா? ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஏதாவது எங்களுடைய வாழ்க்கையில் புதிதாக ஏதாவது மாற்றம் வருமா, புதிதாக ஏதாவது சாதிக்க முடியுமா, எங்கள் வாழ்க்கையிலையும் ஏதாவது அதிர்ஷ்டம் வருமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கம் நிறைந்த மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே இருக்குது. ஒரு பக்கம் வருமானம் அதிகரித்தாலும் வியாபாரத்தில் லாபம் ஈட்ட வாய்ப்பு நிறையவே இருந்தாலும் ஒரு சில செலவுகள் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். மற்றொரு பக்கம் வரவு வந்துக்கிட்டே இருந்தாலும் ஒரு பக்கம் செலவுகள் பட்டியலும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்துக்கிட்டே தான் இருக்கும் நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு. தனிப்பட்ட வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாகவும் வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு கணிசமான மாற்றங்கள் இந்த மாதத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். வெளிநாட்டில் வசிக்கும் நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு திடீர்னு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில். குடும்பத்தில் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா திடீர்னு அவசரப்பட்டு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப ஒரு பிரச்சனையாக உண்டு பண்ணிடும். நிதானத்தை கடைபிடிங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய முன்னோர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெற்று செய்கிறதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உறவுகளால் சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படலாம். உங்களுக்கே ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு உறவுகளால் ஒரு சில இடத்துலலாம் கொஞ்சம் அவமானப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஆனால் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் வார்த்தைகளை விட வேண்டாம். இந்த டைமில் பொறுமையை கடைபிடிங்க. எப்போவுமே நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க பொறுமைசாலி தான். ஆனால் இந்த டைமில் ஏதாவது ஒரு வார்த்தையை ஒன்று விட்டுட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுடைய குடும்பத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைமு யாராவது உங்களுடைய உறவுகள் வகையிலையோ வேறு ஏதாவது நண்பர்கள் வகையிலையோ இது பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா முடிந்த அளவுக்கு அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். உங்களுடைய சேமிப்பில் இந்த மாதம் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இந்த மாதத்தில் ஏற்படும். இந்த மாதத்தில் நல்ல ஒரு வருமானம், தொழில் வியாபாரத்தில் எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு வருமானம் இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான நேரம் இது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த டைமில் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்புலாம் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்குது. வேலையில் வியாபாரத்தில் பெரிய சிக்கல் எதுவும் வராது. இருப்பினும் குடும்பத்தில் மட்டும் சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். உங்களுடைய மன அமைதியை இது கெடுக்கிற மாதிரி இருக்கும். இதனால் தூக்கமின்மை போன்ற பிரச்சனை கூட ஒரு சிலருக்கெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு வேலையில் மாற்றம் அல்லது இருக்கிற இடத்துல மாற்றம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல்கள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எந்த டைமும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ அல்லது குடும்ப உறவுங்கிட்டயோ வீண் வாக்குவாதம் வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே. வணிகம் செய்பவர்களுக்கு தொலை தூரத்தில் இருந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் வருமானம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இந்த மாதத்தில் பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்கிறவங்க, கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதத்தில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா இந்த மாதத்தில் கொஞ்சம் லாபத்தை அதிகம் எதிர்பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் கன்னிராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இருக்குது. ஒரு விஷயம் செலவு தான். என்ன அப்படின்னா இந்த மாதத்தில் கொஞ்சம் வரவை விட செலவு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் சுப செலவுகளாக தான் இருக்கும். பெரும்பாலான கிரகங்கள் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால 12வது வீட்டில் இருந்து பல விஷயங்களை பெரிய செலவுகளை ஏற்படுத்துவாங்க. அதனால இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் செலவு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். குறிப்பாக குடும்பத்தினரோட அல்லது வீட்டுக்காக தவிர்க்க முடியாத சின்ன சின்ன செலவுகள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலேயே ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வண்டி வாகனங்களில் திடீர்னு பழுது பார்க்கறது, அதனால் கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை, பெரிய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கடன் வாங்குவதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா எப்பவுமே நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு கடன் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு பிடிக்காத விஷயம். இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வாழலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆடம்பரமாக எதையாவது செய்யலாம், மற்றவங்களுக்கு முன்னாடி கௌரவமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கடன் வாங்கி அதெல்லாம் பந்தாவாக செய்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக சிக்கனமாக செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. ராசி அன்பர்களே, இன்னும் கவனமாக ஒன்று கவனிக்கணும் நீங்கள். ஏன்னா இந்த மாதத்தில் நீங்கள் வந்து கடன் வாங்குனீங்க அப்படின்னா திருப்பி செலுத்துறது கொஞ்சம் சிரமம்தான். ஏன்னா இந்த மாதம் ஆடி மாதம், ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு செல்வத்தை வாங்கி அல்லது வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கலாம். அதே மாதிரி கடன் வாங்குனீங்க அப்படின்னா அந்த கடன் மேலும் மேலும் பெரிதாகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது இது வருகின்ற நாட்களில் 18 வருகிறது, ஆடி பெருக்கு வருகிறது. அந்த பெருக்கில் பெருகி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த டைமில் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் கடன் வாங்குனீங்க அப்படின்னா மீண்டும் மீண்டும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் கொஞ்சம் கடன் வாங்குறத தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் அதே மாதிரி இந்த மாதத்தில் கடன் வாங்குனீங்க அப்படின்னா இரட்டிப்பு தொகையாக நீங்கள் திருப்பி செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். கன்னிராசி அன்பர்கள் இல்லை, பொதுவாகவே எல்லா ராசிக்காரங்களுமே இந்த மாதத்தில் கொஞ்சம் கடன் வாங்க வர்றதை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு இந்த மாதிரி பொருள்களை வாங்கிட்டு வந்து வைங்க. இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிறது பெருகி வருது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான இந்த உணவுப் பொருள்களை வாங்கிட்டு வந்து வைக்கிறதுனால வீட்டில் எப்பயுமே அழியாத செல்வம் அது நிலைச்சி இருக்கும், பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க ஆன்மீக பெரியோர்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள்களெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். பொன் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து செய்யலாம்.
அதை தவிர்த்து இந்த கடன் வாங்குறது அல்லது வீண் செலவு செய்கிறது, இந்த மாதிரி செலவுகளெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த டைம் ஆடம்பரமாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அதிக கடன் வாங்கி சிக்கல் பட்டு நிறைய பிரச்சனையெல்லாம் போய் மாட்டிக்காதீங்க. முடிந்த அளவுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கடன் வாங்குவதை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. கன்னிராசி அன்பர்களே, முடிந்த அளவுக்கு இந்த ஆடி மாதத்தில் கடன் வாங்காதீங்க யாருமே. சுருக்கமாக சொல்லணும்னா என்னன்னு சொல்லணும்னா இரட்டிப்பாக பலன் கிடைக்கும் இந்த ஆடி மாதத்தில். இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கினீங்கன்னா அது இரட்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி கடன் வாங்கினீங்கன்னா அதுவும் இரட்டிப்பாகும். இதுதான் மீனிங். அதனால் நீங்கள் முடிந்த அளவுக்கு இதை கொஞ்சம் நீங்களே பார்த்து கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது ஸ்ரீமன் நாராயணனை வழிபட்டுக்கிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருக்கீங்க இல்லையா, அது நிறைவேறவே இல்லையேன்னு அந்த ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறைய.